Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம்.
சார், இந்த மாநாட்டுக்கு, முருகன் மாநாட்டுக்கு பிஜேபியிலேருந்து கவர்னருக்கு ரஜினிக்கெல்லாம் அழைப்பு கொடுத்துருக்காங்க. ரஜினி அழைப்பு கொடுத்தால் அவர் போகலாமா?
ரஜினி அழைப்பு கொடுத்தா ரஜினி வந்து போகாமல் இருக்கிறதா ரஜினிக்கு நல்லது. அவங்க ஒரு கட்சி நடத்துறதுக்காக வேண்டி எல்லாத்துக்கும் அழைப்பு. ரஜினி பிஜேபியிலே இருக்கிறார். அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அவர் ஒரு உறுப்பினராக சேர்ந்திருந்தா கூட, ஒரு கட்சியில் பொறுப்பாக இருந்திருந்தா, ஒரு சூப்பர் ஸ்டாருங்கிற முறையில் கொடுத்தோம்னா கட்சி ஓட்டு வங்கிக்காக அவருக்கு கொடுக்கலாம். கவர்னர் வந்து பிஜேபியினுடைய ஆள், அவருக்கு கொடுக்கலாம். அவர் போனாலும் போவார், சொல்ல முடியாது. அவர் திமுக கூப்பிட்டா போக மாட்டார், பிஜேபி கூப்பிட்டா போகிறக்குண்டான வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் ரஜினி வந்து தமிழ்நாட்டு மக்கள், இளைஞர்களிருந்து முதியோர்கள் வரையும் தாய்மார்கள் வரையும் ரஜினிக்கு அபரிமிதமான செல்வாக்கு தற்போது இருக்கிறது, எப்பவுமே இருக்கும், இனிமேலும் இருக்கும். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லி அரசியலை விட்டு துறவரம் பூண்டுட்டார். நமக்கு அரசியல் லாயக்கப்படாது அப்படின்னு சொல்லி அரசியல் விட்டு விலகி நிற்கிறார். மறுபடியும் நீங்க அரசியலுக்கு இழுத்து அவரு வேற நீங்க கெடுக்காதீங்க. பிஜேபி ரஜினிக்கு அழைப்பு கொடுத்துருக்கலாம். அழைப்பு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க, அவங்க எல்லா கட்சிக்காரனுக்கும் கொடுப்பான். நாட்டில் குழப்பத்தை உண்டு பண்றக்கூடிய என்னென்ன பண்ணணுமோ அத்தனை பிஜேபி பண்ணுமுங்க. குழப்பத்தை உண்டு பண்ணி எந்த அளவுக்கு மக்கள் மேல வெறுப்பு ஏற்படுத்தணுமோ அதை பண்றதுக்கு இதை வந்து மிரட்டி பண்றதுல பிஜேபி அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அதைத்தான் பண்ணுவாங்க அவங்க. ஆனா ரஜினிக்கு அழைப்பு கொடுத்த மாதிரி எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம். ரஜினி இந்த வர 22/6/2025 மதுரையில் நடக்கக்கூடிய முருகன் மாநாட்டுக்கு போகிறத தவிர்த்தா தான் நல்லதுன்னு சொல்லி என்னுடைய கருத்து. நான் ஒரு ரஜினிக்கு ஒரு அன்பு வேண்டுகோளை வைக்கிறேன். நீங்கள் போனீங்கன்னா உங்களை ஒரு சார்பாக பார்க்குறீங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்கள் உங்களை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் நீங்கள் பிஜேபிக்கு ஆதரவு நிலையை எடுத்து போகாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. போனீங்கன்னா தான் உங்களை வந்து தமிழர்கள்னு தமிழ்நாட்டு மக்கள் உங்களை ஏற்றுக்கிட்டான். தமிழர்கள்னு தமிழ்நாட்டு மக்கள் உங்களை ஏற்படுத்தி உங்களுக்கு சூப்பர் ஸ்டாருங்கிற அந்தஸ்தில் வச்சிருக்கிறாங்க. அந்த அந்தஸ்து நிலைக்கணும், மீண்டும் நிலைக்கணும்னு சொன்னால் இப்போ எப்படி கட்சி சார்பு இல்லாமல் இருக்கிறீங்க இல்லையோ, அதே மாதிரி கட்சி சார்பு இல்லாமல் இருந்துருங்க. நீங்கள் முன்ன வாய்ஸ் கொடுத்தீங்களே, ஜெயலலிதா பீல கொடுத்த மாதிரி இப்பெல்லாம் ஒரு வாய்ஸ் கொடுத்தீங்கன்னாக்கா அன்னைக்கு இருந்த நிலைமை வேற, இன்னைக்கு இருந்த நிலைமை வேற. அதனால ரஜினி அந்த முருகனுடைய விழாவுக்கு வரக்கூடிய 22ஆம் தேதி போகாமல் இருக்கிறது உத்தமம். அப்பத்தான் மக்கள் வந்து ரஜினி மேல் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை பின்னாலேயும் காப்பாற்றுவாங்க. ரஜினி போனால் அவருக்கு இமேஜ் குறையும். அமித்ஷா வந்து உத்தமன் அப்படின்னு சொல்லி போட்டு தான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறவங்களும் மற்றவங்களும் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அமித்ஷானுடைய வரலாறு சொல்லணும்னு சொல்லி சொன்னோம்னாக்கா, குஜராத்துக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் 2019 உத்தரவு போட்டது. குஜராத்துக்குள்ளே நீங்க வரக்கூடாதுன்னு உத்தரவு, இன்னும் அந்த உத்தரவுன்னு அமல்ல அப்படியே தான் இருக்குன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். அது எதுக்காக போட்டாங்கன்னா, மோடி குஜராத்தில் பிரதம மந்திரியா இருந்தார், மோடி குஜராத்தில் முதல் மந்திரியா இருந்தார். முதல் மந்திரியா இருக்கிறப்ப நீங்க உள்துறை மந்திரியா இருந்தீங்க. 2015 ஒரு பெண் உளவு பார்த்தான்னு சொல்லி ஒரு கேஸில் உங்களை குற்றவாளியை சேர்த்துனாங்க. அதுக்கு பின்னால 2019 போலீஸ் கலவரத்தை தூண்டி விட்டீங்க. அந்த கலவரத்தை தூண்டி விட்டு குஜராத்தை அல்லோகலப்பட்டது. இந்த அல்லோகலப்படுறதுக்கு யாரு காரணம்னு சொல்லி சொல்றப்ப அமித்ஷா உள்துறை அமைச்சர்னு சொல்லி உச்சநீதிமன்றம் உங்களுக்கு ஒரு என்ன உத்தரவு போட்டது? நீங்க குஜராத் விட்டு வெளியேறதுன்னு உத்தரவு போட்டதால நீங்க உத்தரப்பிரதேசத்துக்கு ஓடியாந்தீங்க. 2015 போடப்பட்ட வழக்குக்கு உங்களுக்கு எப்ப ஜாமீன் கொடுத்தது? 2010 தான் உங்களுக்கு ஜாமீன் கொடுத்தாங்க. ஆனா அப்ப நீங்க உத்தரப்பிரதேசத்துக்கு ஒடியாந்துட்டீங்க நீங்க. அப்போ ஒரு உச்ச நீதிமன்றமே நீங்க உள்நாட்டுல கலவரத்தை ஏற்படுத்துறீங்கிறக்காக முடிக்குட்டது இல்லையா? அந்த மாதிரி நீங்க தமிழ்நாட்டில் வந்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க. உங்களுக்கு வேண்டப்பட்ட தெய்வன் ராமர். ராமருக்கு மாநாடு நடத்தணும். வர்ற 22/6 22/6/2025 மதுரையில முருகர் மாநாடு நடைபெறும் அறிவிக்கிறீங்களே நீங்க. முருகனுக்கு உங்களுக்கு உகந்த கடவுளா? தமிழர்களுக்கு உகந்த கடவுள் தான் முருகன். முருகனுக்கு தான் வந்து அந்த ஒரு அதிக முருகனுக்கு யார் நடத்தணும்னு சொல்லி சொன்னா நாம் தமிழர் கட்சி சீமான் தான் மாநாடு நடத்தணும். அவர் ஒருத்தர் தான் முருகர் மாநாடு நடத்துறதுக்கு தகுதி படைத்தவர். அவர் ஆரம்பத்திலிருந்து பேசுறப்போ என் முற்பாட்டன் முருகன் சொல்லித்தான் பேசிக்கிட்டு இருப்பாரு. அப்படி இருக்கிற அவருக்கு தான் தகுதி. பிஜேபிக்கு வந்து முருகன் மாநாடு நடத்துறது கிடையாது. உங்களுக்கு முருகன் மாநாடு நடத்துறதுனாக்கா தகுதி அற்றவர்கள் நீங்க. அப்போ நீங்க வந்து தமிழ்நாட்டில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தலாங்கிற எண்ணத்துல தான் நீங்க வந்து பேசிட்டு போய் முருகன் மாநாடு நடத்தணும்னு சொல்லி சொல்றீங்க. இந்த முருகன் மாநாட்டு பிரச்சனையை விடுங்க. நன்றி, வணக்கம்.